I M S I YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட MV service channel பார்த்துட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. புதுசாக பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்களோட வீடியோ ஆல்ரெடி அப்லோட் ஆன எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறையா வீடியோஸ் வந்து உங்களுக்காக நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டிலில் வாங்கும் தண்ணீர் சூரிய ஒளி பட்டாலே பெரிய ஆபத்து. நீங்கள் அதை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றின டிப்ஸை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் புரியல அப்படின்னு நீங்கள் நினச்சா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய டீட்டெயில்ஸை ஃபுல்லாகவே நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இது முக்கியமாக குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபார்வேர்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த விஷயம் முழுசாக தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு கைட் பண்ணுங்கள். அந்த டீட்டெயிலோட நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வெளியூர் இல்லைன்னா வெளியில் செல்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் can எடுத்துகிட்டு போவோம். அந்த அப்பா நம்ம அப்பா அம்மா காலத்துல எல்லாம் ஒரு கேன் கொண்டு போவாங்க, பெரிய கேனாக இருக்கும். இப்போ யாருமே கையில் வாட்டர் can வச்சுக்கிறது இல்லை. எந்த ஊரில் எந்த பஸ் ஸ்டாண்டில் எந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் போயிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குகிறோம். கடையில் விற்கப்படும் அந்த குடிநீர் பாட்டில் நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அது ஒரு மிகவும் தவறான செயல் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் காசு கொடுத்து நம்ம plastic water பாட்டில் வாங்குறப்ப குழாய் நீரை விட சுற்றுப்புற சூழலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு மடங்கு தீங்கு விளைவிக்கும் என்று ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. அடைக்கப்பட்டு விற்கப்படும் தண்ணீர் நம்ம கடையில் வாங்கும் வாட்டர் பாட்டில் உள்ள நீரின் அளவு எவ்வளவு தரமானது, எப்படி தயாரிக்கப்படுகிறது, எப்படி வந்து சேர்கிறது என்பது குறித்து நாம் அறியாமலேயே அதனை வாங்கி அப்படியே நம்ம வந்து குடிச்சிடறோம். அதோட அதன் மூலமாக பல ஆரோக்கிய கேடுகள், அதாவது பல நோய்கள் நமக்கு ஏற்பட நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. உலகில் உள்ள முழு மக்கள் தொகையும் பாட்டில் தண்ணீரை குடிப்பதற்கு மாறினால், ஒரு எக்ஸாம்பிள், சுற்றுப்புற சூழலில் அமைப்பில் ஆயிரத்தி நானூறு மடங்கு அதிக தாக்கம் ஏற்படும். மேலும் மூவாயிரத்தி ஐநூறு மடங்கு அதிக செலவு இருக்கும். இருப்பினும் plastic பாட்டில் அடைத்து விற்கப்படும் தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய புகழ் உலகம் முழுவதும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. எதுவுமே கம்மியாகலை. அந்த வாட்டர் பாட்டிலோடைய விற்பனையும் இன்க்ரீஸ் ஆகுது, கம்பெனிஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இப்படியே போச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, அதாவது லாஸ்ட் இயர், பதினஞ்சு பில்லியன் அமெரிக்கர்கள் gan water என்று கூறப்படும் வாட்டர் பாட்டில்கள் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம பாதுகாப்பானதாக கருதுவது மக்கள் பாட்டிலில் அடைக்கப்பட்ட தண்ணீரை குடிப்பதை அருந்துவதை பாதுகாப்பாக உணர்கிறார்கள். இது வந்து பாதுகாப்பா? இதனால்தான் வெளியூர் செல்பவர்கள் கூட அடைத்து விற்கப்படும் பாட்டில் நீரை வாங்கி பயன்படுத்திக் கொள்கின்றனர். அதே வேளையில் பாட்டில் தண்ணீருக்கான தரநிலைகள் மிகவும் மோசமானவையாக இருக்கக்கூடும் என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஏனெனில் plastic பாட்டிலில் உள்ள தண்ணீர் நம்மிடம் வந்து சேரும்போது, கொஞ்சம் கவனிங்க, சூரிய ஒளி மற்றும் சில செயல்கள் மூலம் அதன் தரத்தில் மாறுபடும். பிளாஸ்டிக்கில் உள்ள ரசாயன மூலங்களுடன் தண்ணீர் கலந்து வேதிவினை புரிந்து தர நீரின் தரத்தை மாற்ற வாய்ப்பு உள்ளது. plastic பாட்டில் தண்ணீர் ஆபத்துக்கள் என்னென்னு சொல்கிறேன். வெளியிடத்தில் அல்லது கடைகளில் விற்கப்படும் பாட்டில் தண்ணீரால் மட்டுமே ஆபத்து என்று நீங்கள் நினைப்பது தவறு. ஏனெனில் நாம் நம் சொந்த உபயோகத்துக்கு என்று வாங்கி வைத்திருக்கும் plastic பாட்டிலில் தண்ணீரை தொடர்ந்து பயன்படுத்துவதும் கூட ரொம்பவும் ஆபத்தான செயல். வெளியிடத்தில் வாங்கி அருந்தும் தண்ணீரின் தரத்தை பற்றி யோசிக்கும் நாம் நம் கையிலே அல்லது வண்டியிலோ எப்போதும் வைத்திருக்கும் தண்ணீரின் தரத்தை பற்றி யோசிப்பதில்லை. சூரிய ஒளியோடு வேதிவினை புரியும் அந்த plastic எப்படின்னா, கார் அல்லது பைக்கில் நம்ம வைத்திருக்கும் தண்ணீர் பாட்டில் சூரிய ஒளி படுவதன் மூலம் வேதிவினைகள் நடந்து அது தண்ணீரின் தரத்தை மாற்றும். அதற்கு plastic பாட்டிலை அப்புறப்படுத்தி அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி பாட்டிலை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது plastic எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் நம்ம உள்ளே மிக்ஸ் பண்ணல அந்த சூரிய ஒளி ஹீட்டில் அதோடைய கெமிக்கல் ரியாக்ஷன் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கையில் இருக்க water can, நம்ம வீட்டு water can, நம்ம தண்ணின்னு நினைக்கிறப்பவே அது கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுறப்ப வெளியிலேருந்து வாங்கக்கூடிய பாட்டிலுடைய தரம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. மொத்தமாகவே வாட்டர் பாட்டில் பத்து ரூபான்னு விற்கிறாங்க. அப்போ அந்த வாட்டருடைய கேனோட ரேட்டு, ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, water எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரூபா அஞ்சு ரூபாயில முடிஞ்சிருது. இது வந்து டீலருக்கு வந்து ஸ்டாக் டீலருக்கு வந்து ரீட்டைல் வந்து வர்றப்ப எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த வாட்டரில் நம்ம உடம்பு முக்கியமான ஒரு பார்ட்டு. நம்ம வாட்டர் வந்து நம்மளுடைய ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம உடம்பு வாட்டரால் ஆனது. இந்த வாட்டர் வந்து எவ்வளோ முக்கியங்கிறது தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதோட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. வீட்டு குழாய் நீரை குடிப்பதற்கு பயன்படுத்துவோர் அதன் தரத்தை பரிசோதித்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கிற வாட்டரை கூட நீங்கள் பரிசோதித்து வச்சுக்கோங்க. கூடுதலாக இருக்க வேணும்னா நீங்கள் ஒரு ஆர்ஓ போன்ற குடிநீர் வடிகட்டு அமைப்பை பயன்படுத்திக்கலாம். ஆர்ஓ வந்து வச்சுக்கிறது கொஞ்சம் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.
முக்கியமான ஒரு விஷயம், புற்றுநோய்க்கான ஒரு மெயின் தூண்டுகோல் இந்த வாட்டர் தான். அது என்னன்னு சொல்கிறேன். plastic பாட்டில் நீரை நாம் தொடர்ந்து குடித்து வருவது இதயம் மற்றும் புற்றுநோய் அபாயத்தை ஏற்படுத்தும். ஒரே பாட்டிலை திரும்ப திரும்ப உபயோகிப்பது பாக்டீரியா பெருக்கத்தை அதிகரிக்கிறது. பிபிஏ எனப்படும் ஒரு வேதிப்பொருள் தான் plastic தயாரிக்க பயன்படுத்தப்படும். plastic water பாட்டில் தயாரிப்பிலும் இந்த வேதிப்பொருள் உள்ளது. இது சூரிய ஒளியுடன் வினைபுரியும் போது அந்த வேதிப்பொருள் நம் அதில் வைத்திருக்கும் தண்ணீரில் கசிய வாய்ப்பு உள்ளது. அந்த தண்ணீரை நாம் குடிக்கும்போது ஹார்மோன் சீர்குலைவு ஏற்படுதல், இதய நோய் ஏற்படுதல், புற்றுநோய் ஏற்படுதல், வைரஸ் பிரச்சனைகள் போன்றவை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. plastic வாட்டரை பயன்படுத்தும் போது ஒரு ஆய்வில் வந்து சொல்கிறாங்க, இருபது வருடங்கள் plastic வாட்டரை பயன்படுத்தி வந்தால் அவர்களுக்கு புற்றுநோய் வர்றதுக்கான அபாயம் பர்சன்டேஜ் ஆஃப் அது வாய்ப்பு மிகவும் மிக அதிகமாக உள்ளது. காப்பர் வாட்டர் பாட்டில் நல்லதா? பல்வேறு வித விழிப்புணர்வு மத்தியில் பலரும் தற்போது plastic water பாட்டில் இருந்து காப்பர் வாட்டர் பாட்டிலுக்கு மாறி வருகின்றனர். காப்பர் பாட்டில்னு நீங்கள் கடையிலையும் விற்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் செம்பு மாதிரி இருக்கும். காப்பர் வாட்டர் பாட்டில் மூலம் தண்ணீர் குடிக்கும்போது நீரில் இருக்கும் ஈகோலி கெட்ட பாக்டீரியாக்கள் வளர்ச்சி தடுக்கப்பட்டு குடிநீர் சுத்தமாக இருக்கும். ஆயினும் காப்பர் வாட்டர் பயன்படுத்துவோர் அதனை தகுந்த முறையில் சுத்தம் செய்து பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் இதன் மூலம் வேதி மாறுபாடு ஏற்படும். தண்ணீரில் தரம் மாற வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் காப்பர் பாட்டில் அதிகமாக அலுமினியம் மற்றும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போன்ற உபயோகங்கள் பயன்படுத்துவதை முடிந்தவரை தடுத்து கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமுமே ஒரு வாட்டரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், முக்கியமாக கடையில் விற்கக்கூடிய வாட்டரை ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டாமினேட் ஆச்சுன்னா நம்ம உடம்பு உடனே எஃபெக்ட் ஆகாது, கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஆகும். ஆனால் நம்ம அந்த வாட்டர்னால தான் நம்ம உடம்பு கெட்டு போச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ கவனமாக இருங்க. நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். டெய்லி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்கள் உடம்புல வரக்கூடிய நோய்களை உங்களால் தடுக்க முடியும். இப்போ நான் சொன்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் நிறையா வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.